Hello friends, நீங்கள் குவைத் வர போகிறீங்களா, இல்லைனா இந்தியாவிலேருந்து குவைத் பயணம் செய்ய திட்டமிடுறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குவைத் அரசு மருந்துகள், அதாவது மெடிசின் கொண்டு வருவதற்கான புதிய சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இனிமேல் நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்தீங்கன்னா பிரச்சனை தான், ஃபைன் போட்டுருவாங்க. அதை பறிமுதல் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல அப்படி என்ன ரூல் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க, எந்த மெடிசினுக்கு Prescription தேவை, எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துட்டு போகலாம், அப்புறம் வந்து வெளிநாட்டவர், விசிட்டர்ஸ் இவங்கெல்லாம் என்ன கவனிக்கணும் அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், குவைத் கவர்மெண்ட் வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நீங்க Prescription இல்லாம மெடிசின்ஸ் எதுவுமே கொண்டு வர அனுமதி கிடையாது. ஏர்போர்ட்ல என்ட்ரி பாயிண்ட்ல இமைக்ரேஷன் அப்புறம் கஸ்டம்ஸ் செக் பண்ணும்போது மெடிசின்ஸுக்கு ப்ராப்பர் டாக்குமெண்ட் வந்து கேட்பாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக் மிஸ்யூஸ் கண்ட்ரோல் பண்றதுக்காகவும் இல்லீகல் மெடிசின்ஸை ஸ்டாப் பண்றதுக்காகவும் பப்ளிக் ஹெல்த் சேஃப்டிக்காகவும் இந்த ரூலை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எந்த மெடிசின்ஸுக்கு Prescription கட்டாயன்றதை பார்ப்போம். எந்த மாதிரியான மெடிசின்ஸுக்கு டாக்டரோட Prescription தேவைன்னு பார்த்தீங்கன்னா, B P tablets, sugar medicines, heart medicines, thyroid tablets, asthma inhalers, அப்புறம் வந்து ஸ்ட்ராங்கான பெயின் கில்லர்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ், இது எல்லாத்துக்குமே டாக்டரோட Prescription இங்கிலீஷ்ல இருக்கணும். Prescription ல பேஷண்ட்டோட நேம் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கணும். என்னென்ன மெடிசின்லாம் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ், டிப்ரெஷன் மெடிசின்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்கோட்டிக் கேட்டகரி, மசில் ரிலாக்சன்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பெயின் ரிலீஃப் இன்ஜெக்ஷன்ஸ். இதுக்கெல்லாம் Prescription இல்லைன்னா மெடிசனை நீங்கள் சீஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அதாவது திருடிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணி ஃபைன் போட்டுருவாங்க. பொதுவான மாத்திரைகளை கொண்டு வர்றதுல கூட உங்களுக்கு கவனம் இருக்கணும். அதாவது பேராசிட்டமால் மாதிரி சிம்பிள் மெடிசின் நீங்கள் எடுத்துட்டு வந்தால் கூட பல்க் குவான்டிட்டி கொண்டு வந்தீங்கன்னா ப்ராப்ளம் தான். இந்த ரூல் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள்னு பார்த்தீங்கன்னா, Kuwait incoming passengers, expat returning from India, அப்புறம் வந்து visit visa holders, tourist visa holders, அப்புறம் வந்து ஃபேமிலி விசிட் விசா, இவங்க எல்லாருக்குமே சேம் ரூல் தான். பர்சனல் மெடிசின்னு நீங்கள் எக்ஸ்கியூஸ் கேட்டால் கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. டாக்டரோட Prescription ப்ரூஃப் வந்து கட்டாயம் தேவை. Prescription வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் நேம் அப்புறம் ஹாஸ்பிட்டல் சீல் வந்து இருக்கணும். மெடிசின் நேம் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கணும். பேஷண்ட்டோட ஃபுல் நேம் இருக்கணும். டோசேஜ் ப்ளஸ் டியூரேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ரீசன்ட் டேட்டில் வந்து நீங்கள் Prescription வாங்கியிருக்கணும். ஓல்டு Prescription ஐ அவாய்ட் பண்ணிருங்க. ஏர்போர்ட்டில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வந்து மெடிசின்ஸை செக் பண்ணுவாங்க, குவான்டிட்டியை வெரிஃபை பண்ணுவாங்க. Prescription இல்லைன்னா மெடிசினை பறிமுதல் பண்ணிடுவாங்க.
உங்களுக்கு ஏர்போர்ட்டில் டிலே ஆகும், அப்புறம் கொஸ்டின் பண்ணுவாங்க, ரேர் கேஸில் லீகல் ஆக்ஷன் எடுப்பாங்க. அதனால ரிஸ்க் எடுக்காதீங்க. சேஃபாக நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெடிசின்ஸை கேரி பண்ணுறதுக்கு முன்னாடியே லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பர்சனல் யூசேஜ் குவான்டிட்டி மட்டும் எடுத்துக்கோங்க. டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனை மறக்காமல் எடுத்துக்கோங்க. அன்னெசரி டேப்லெட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா மெடிசின்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு வராமல் குவைத்தில் போய் வாங்கிக்கலாம். குவைத் ஃபார்மசிஸில் மோஸ்ட் மெடிசின்ஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்கும். Friends, Kuwait new medicine entry rule வந்து ரொம்பவே சீரியஸ். Prescription இல்லாமல் மெடிசின் கொண்டு வந்தால் ப்ராப்ளம் தான். இந்த வீடியோ எக்ஸ்பேட்ஸ் அப்புறம் விசிட்டர்ஸ், ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.